ஒரு மணி நேரமாக சுற்றி சேத்பட் ஸ்டேஷனில் வந்திருக்கோம்.
ஏசி இருக்காரா?
கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
கூட கூட தான் பின்னாடி தான் இருக்கும்.
என்னையவா இது?
இது சேத்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் போட்டு வந்துக்கிறாங்க.
எங்களை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு எங்க கையை உடைஞ்சிருக்கு, அவங்க மயங்கி கிடக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் தாண்டினாங்க, ஸ்டான்லி தாண்டினாங்க, ராயப்பேட்டை தாண்டினாங்க, சுத்து சுத்துன்னு கேஎம்சி கூப்பிட்டு போறேன் நீங்க கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க.
இல்ல
நேற்று நைட்டு அத்தனை போலீஸ் சேர்ந்து எங்களை அவ்வளவு அடி அடிச்சு துப்புரவு பணியாளர்கள் அங்க போய் தூய்மை பணியாளர்கள் அவங்க குப்பை அள்ளுறவங்களோட சேர்ந்து அவங்களோட உங்களுக்கு என்னடி வேலை, வீடியோ எடுப்பீங்களா, லைக் வாங்குவீங்களா, இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லி எங்களை இருபது பேர் கிட்ட மஃப்டியில ட்ரெஸ்ஸே இல்லாம நேம் பேட்ச் இல்லாம, அதோ பாருங்க பாருங்க அந்த மேடம்க்கு நேம் பேட்ச் இல்ல, நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க. போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. இது எல்லாம் நடந்தது டபிள்யூபிஎஸ்ல விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க. இன்னைக்கு இதே மாதிரிதான் நேம் பேட்ச் இல்லாத போலீஸ்
சரி மேடம், இல்ல இல்ல இப்ப ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல,
ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஏங்க வந்திருக்க?
வீடியோ
கையை உடஞ்ச கையோட
நீ உட்காருமா, நீ உட்கார சொல்ல, நீ உட்கார.
நீங்க உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
இல்ல இல்ல நீங்க இல்ல ஒரு நிமிஷம், நீங்க ஹாஸ்பிட்டல் தானே சொன்னீங்க, நீங்க அப்படியே உட்காரு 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 உள்ள உட்காரு.
முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க.
இல்ல இறங்காதீங்க, உட்காரு உட்காருங்க.
எதுக்கு சொல்றீங்க?
ஹாஸ்பிட்டல் தானே சொன்னீங்க.
நைட் எல்லாம் அடிச்சீங்கல்ல,
ஏங்க
இருங்க சார், ஹாஸ்பிடல் தானே கூட்டு போனீங்க.
சார் என்ன சார் கை போட்டு என்னங்க கை வச்சிருக்கீங்க?
ஏன் சார் தள்ளுறீங்க? ஏன் தள்ளுறீங்க சார்? ஏன் தள்ளுறீங்க?
என்ன நீங்க பண்றீங்க? ஹலோ, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இருங்க சார், ஹாஸ்பிடல் தானே கூட்டு போறீங்க.
ஏன் கை வைக்கிறீங்க?
எதுக்கு சார் தள்ளுறீங்க?
என்ன கை வைக்கிறீங்க? அவர் பேசிட்டு இருக்கார்ல.
லேடிஸ் இருக்காங்க, அவங்க யாரு?
ஹலோ, என்னங்க சும்மா ஹாஸ்பிடல் கூட்டு போனோம் பேசிட்டு இருக்கோம்.
லேடிஸ் ஹாஸ்பிடல் தானே கூட்டு போறீங்க சார், ஹாஸ்பிடல் தான் சார் கூட்டு போறீங்க.
உங்க அவங்க ஏன் கை வச்சு தள்ளுறீங்க?
ஏன் சார் சார் கை அடிபட்டுருக்குல்ல சார், ஒருத்தர் அக்கா ஒருத்தர் மயக்கமா இருக்காங்க.
என்னைய தள்ளுறீங்க? என்னைய தள்ளுறீங்க நீங்க?
ஏன் தள்ளுறீங்க? ஹாஸ்பிடல் கூட்டு போக வேண்டியதானே சார்?
என்னைய தள்ளுறீங்க? நீங்க தள்ளி போங்க.
எதுக்கு சார் நீங்க மேல டச் பண்றீங்க?
சொல்ல பேசிட்டு இருக்கான்ல, நான் நான் உங்களுக்கு
சார் பேசிட்டு இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் சார் பேசிட்டு இருக்காருல்ல.
பெண்கள் தானே கேக்குறாங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கேன், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
அப்ப பெண் போலீஸ் வன்முறை செய்யலாமா?
வாட்டம் வாட்டம்.
பெண் போலீஸ் அடிச்சு கொள்ளலாமா?
இல்ல நீ உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
அஜித்தை கொண்ட மாதிரி நேத்து நைட் எங்க ஸ்டேஷன்ல கொண்டு இருப்பாங்க.
இல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போறோம்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன அது?
கேட்டா மேலிடத்துல இருந்த உத்தரவு, மேலிடத்துல இருந்த உத்தரவு எங்க சார் சொல்றாரு. யார் அந்த சாரு?
வரட்டும் வரட்டும்.
அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து பாத்துட்டு இருக்க யார் அந்த சாருங்க? எப்ப பார்த்தாலும் மேலிடத்துல இருந்த உத்தரவுடா எவன் அந்த சாரு? காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? சிஎம் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு, கூலி தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. நான் ஒரு ட்விட்டர் போஸ்ட் போட்டேங்க, அதை சொல்லி என்ன அடிக்கிறாங்க. அங்க அதை சொல்லி என்ன அவ்வளவு அடி அடிக்கிறாங்க. என்ன போஸ்ட் போடுவீங்களான்னு இவங்களை போட்டு மூணு பேரும் சேர்ந்து ஃபுல்லா இது பண்ணி அடிச்சு என்ன என்ன இவங்களை அடிச்சிட்டு இருந்தவன் அங்க இருந்து ஓடியாந்து பண்ணாங்க. என்ன அடிச்சிட்டு இருக்கும் போது போனை புடிக்கிட்டு போனாங்க. என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு. ஆனா என் ரிங் டோனுங்க ஆறு தடவை ஓடிச்சிட்டு இருக்கு. யார் என் போனை யூஸ் பண்ணுங்க? யார் என் போனை சார்ஜ் போடுறீங்க? சுவிட்ச் ஆஃப் ஆயிருது என் போனு. என் போனு இங்க ரிங் ஆயிட்டு இருக்குங்க. நான் வந்துட்டு இருக்கும்போது இந்த வண்டியில அஞ்சாறு தடவை என்னோட ரிங் டோன் வந்து தனியா பாட்டு பாடணும் ஒரு வாய்ஸ், ஒருத்தரோட வாய்ஸ், அது எந்த மியூசிக் பேக்ரவுண்ட் இல்லாத வாய்ஸ். ஆறு தடவை எனக்கு அந்த சத்தம் கேக்குது. என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆகி கொடுத்தேன். எப்படி என் போனை வந்து சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுவீங்க? என்ன ரைட் இருக்கு உங்களுக்கெல்லாம்?
ஃபுல்லா நேத்துல இருந்து மயங்கி கிடக்குறாங்க இவங்க. இவங்க மயங்கி கிடக்குறாங்க. எனக்கு கை உடைஞ்சிருக்கு. நான் காலைல நாலு மணி நேரத்தை அழுதுட்டு இருக்கேன். எனக்கு கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு.
ஏங்க தண்ணி கேக்குறாங்க அவங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கேக்குறாங்கம்மா அவங்க, தண்ணி கேக்குறாங்க பாருங்க, தண்ணி கேக்குறாங்க, தண்ணி கொடுங்க அவங்களுக்கு,
வயிற்றுல போட்டு மிதி மிதி மிதிச்சு
ஒரு நிமிஷம் இரு, இரு, இரு. தோழர் தோழர் கொஞ்சம் கத்தாதீங்க. தண்ணி கொடுங்க, எனர்ஜி வேஸ்ட் பண்ண வேணாம். உட்காருங்க, அப்படியே உட்காரு.
தண்ணி கொடுங்க அந்த அம்மாக்கு.
தண்ணி கொடுங்கம்மா. டிஃபன் கொடுத்தீங்களா? டீ கொடுத்தீங்களா?
தோழர் சாப்பிட்டீங்களா?
வேற எனர்ஜி இது பண்ணாதீங்க. உட்காருமா, அப்படியே தோழர் அமைதியா தோழர், எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க. மேடம், ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் டாக்டரை கூட்டு போது என்னங்க இது?
அதெல்லாம் அடிச்சதுங்க, அதெல்லாம் அடிச்சதுங்க. பிரஸ் கூட கையை விட்டாங்க போன் இருக்கான்னு பாக்குறதுக்கு.
ஏங்க
பிரஸ் புடிச்சு நசுக்கி இருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணுங்க. யார் தெரிஞ்சா
ஹாஸ்பிடல் கூட்டு போங்க, ட்ரிப்ஸ போடுங்க.
தோழர் தோழர் மேடம், நீங்க என்ன சொன்னீங்கன்னா முதல் வந்து தண்ணி கொடுங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க. அடிப்படையான ஒரு விஷயம். மூன்றரை மணி நேரம் உட்காந்து எனர்ஜியா போயிருக்கோம். அதுல மினிமம் மெடிக்கல் நீங்க என்ன வேணா பண்ணி
இருங்க, இத்தனைக்கு என்ன அரெஸ்ட் பண்ணது சென்ட்ரல்ல கூட கிடையாது. என்ன அரெஸ்ட் பண்ணது நான் வந்து சென்ட்ரல் அரெஸ்ட் ஆனப்ப பிளாக் ஆனப்ப நான் வெளியில இருந்தேன். நானு வெளியில இந்த பக்கம் இருந்தேன். என் போனை கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் உள்ள போய் வீடியோ எடுத்தாங்க. நான் உள்ள போகவே இல்லை. நான் இங்க அரெஸ்ட் ஆகி போற வண்டியை ஃபாலோ பண்ணி அந்த வண்டியில எங்க இருக்கு, ஒருவேளை அவங்கள ரிமாண்ட் பண்ணா அட்வொகேட்டா போய் நிக்கணுமே, எங்கெங்க இருக்காங்கன்னு பாக்கிறதுக்காக வண்டி பின்னாடி போனேன். எனக்கு அப்ப வந்து வளர்மதி வந்து வேளச்சேரியில பத்து போலீஸ் வளைச்சிட்டாங்க. நாங்க நாங்க கேட்க போனங்க, நான் கேட்க போனாங்க. பத்து போலீஸ் சுத்தி நின்னு இவங்க இவங்க எதுக்குங்க அரெஸ்ட் பண்றீங்க, கலைஞ்சிடுறோம் இங்க இருந்துன்னு சொல்றேன். அவங்க உள்ள பக்கத்திலே மண்டபம் இருக்கு, மண்டபத்துல போடாம எங்க லைட்டை சுத்து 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 சுத்தி சிந்தாதிரிப்பேட்டை கொண்டு வந்து அங்க உள்ள வந்து ஃபுல்லா வந்து எல்லா கலர் ட்ரெஸ்ல, யாரும் யூனிஃபார்ம் கிடையாது, யாருக்கும் நேம் பேட்ச் கிடையாது. இந்த இந்த மேடம் மாதிரிதான் உள்ள வந்த மேடம் பாருங்க, இந்த பக்கம் உட்காந்துருந்தாங்க, அவங்களுக்கு நேம் பேட்ச் கிடையாது, நேம் பேட்சே இல்ல. அந்த சொந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் நேம் பேட்ச் கட்டி வைக்கிறாங்க. ஏசி வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நேம் பேட்ச் வந்து அவங்க பேர் என்னன்னு சொன்னாங்க, அவங்க காயத்ரின்னு. ஆஹ் என்ன அரெஸ்ட் பண்ணதுக்கு என்ன ரீசன்னே தெரியல. இவங்க அரெஸ்ட் பண்ணதுக்கு ப்ரொடெஸ்ட்ல இருந்தாங்கன்னு சொன்னாங்க. வேன்ல கொண்டு போனாங்க. வர வழியில டியூப் லைட் கையில வச்சான்னு சொல்லி, மேல கை வச்சான்னு சொல்லி அங்க இருந்த லாயர்ஸ் எல்லாம் இவங்களை இறக்கி விட்டாங்க. இவங்க ப்ரொடெஸ்ட்ல இருந்தாங்கன்னு அரெஸ்ட் பண்ணாங்க. நான் ப்ரொடெஸ்டுக்கு வெளியில ஆதரவு கொடுத்துட்டு இருந்தேன். என்ன என்ன எதுக்கு அரெஸ்ட் பண்ணதே தெரியல, ரீசனே சொல்லல. எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன் ரொம்ப நேரமா. எதுக்கு அரெஸ்ட்? இல்லீகல் டிடென்ஷன், கம்ப்ளீட்டா இல்லீகல். ரெண்டு மணிக்கு ரெண்டரை மணிக்கு என்ன தூக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. நம் பீப்புள் அங்க சேஃப்டியா இருக்காங்களா, அவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்களான்னு பார்க்க போன லாயர். நான் அப்பவே சொல்றேன், நாங்க லாயருங்க, இவங்களுக்காக வந்திருக்கேன், நாங்க கூப்பிட்டு போறோம்னு சொல்றேன். என்னையே சேர்த்து இழுத்து அப்பவே என் கையை இந்த கையை முறிச்சாங்க. அதே கையில திரும்ப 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 வந்து வந்து அடிச்சு இங்க வீங்கி இந்த இடமெல்லாம் புறாண்டி வச்சு இவங்களை செஸ்ட்ல அடிச்சு இவங்களை வயிற்றுல முதச்சு இவங்க செஸ்டுக்குள்ள கைய விட்டு எல்லாமே பண்ணாங்க.
போட்டு முடிய புடிச்சு இழுத்து அடிச்சாங்க ரெண்டு பேரையும், இருபது பேரும் சேர்ந்துக்கிட்டு. இவங்க மயங்கி இருக்காங்க. இவங்க எங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகவே போறதில்ல, மயங்கி இருக்காங்க. எல்லா ஜிஹெச்ஏ அங்க இருந்து ராஜீவ் காந்தி எல்லா ஹாஸ்பிட்டலும் சுத்தியாச்சு. இவங்களுக்கு இவங்க கண்ணுக்கு இன்னும் ஹாஸ்பிட்டலே தெரியல. எனக்கு ஏதோ ரொம்ப நன்றிங்க. காலைல இருந்து கெஞ்சிட்டாங்க உங்ககிட்ட, ரொம்ப கெஞ்சிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்கடே, அழுதுட்டோங்க.
உங்களால முடியல நீங்க ரொம்ப பேச வேணாம். அவங்க ஃபர்ஸ்ட் அடிச்சதுக்கு பதில் சொல்லிட்டு நம்ம எதுவும் பேச வேணாம்.
இப்ப வரைக்கும் என்ன எஃப்ஐஆர் எதுக்கு அரெஸ்ட்னாலும் தெரியலங்க. இவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணதுக்கு அரெஸ்ட் இல்லைங்க. நான் எதுக்கு அரெஸ்ட் இந்த செகண்ட் வரைக்கும் சொல்ல, இல்லீகல் டிடென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்கேன் நானு. உடைங்க, காலை உடைங்க, கையை உடைங்க, எல்லாம் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டாங்க. எங்களை முதல்ல ஹாஸ்பிட்டல் முடிவிடுங்க, நீங்க முடிவிடுங்க. உங்களுக்கு நாங்க பேசுறதுதான் பிரச்சனை. நாங்க நான் இப்ப இங்க பேசிட்டு இருக்கிறது பிரச்சனை உங்களுக்கு. ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நான் இங்க கால் வைக்கிறதா என்னங்க பிரச்சனை? நான் என்ன ஓடியா போயிட போறேன்? நாலு பேர் நிக்கிறீங்கல்ல, நில்லுங்க. நீங்க நீங்க நில்லுங்க. இதுக்குதாங்க மூணு பேர் இருக்கீங்க, ஆறு பேரை கூப்பிட்டு வரீங்க. ஏன்னா ஏசியா ஏசியா இது ஏசி காரா இது? இல்ல இல்ல, ஏசி போடல, எதுக்கு டோர் ஓபன்ல இருக்குல்ல? என்ன முதல்ல ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு சொல்லுங்க, நான் உள்ள திரும்பி உட்காருவேன்.
மேடம் தள்ளி உட்காருங்க மேடம்.
மறக்காதீங்க, மறக்காதீங்க. கால் வச்சிருக்கும் போது கால்ல படுமா? வச்சிருக்கும் போது படுமா? வச்சிருக்கும் போது தள்ளாதாங்க படும்.
உள்ள வாட்டர் can இருக்கு.